Hi friends, welcome to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்காங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரே கல்லில் ரெண்டு மாங்கான்ற மாதிரி ஒரு டிஷ்ஷை வச்சுட்டு ஒரு பொருளை வச்சுட்டு ரெண்டு டிஷ்ஷு பண்ண போகிறேன். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா நெல்லிக்காய் தான், அரை நெல்லிக்காய். இந்த குட்டி நெல்லிக்காய் இருக்குங்களா, அந்த நெல்லிக்காய் தான். அந்த நெல்லிக்காய் வந்து எங்கள் ம எங்கள் வீட்டு மரத்தில் வந்து நிறைய இருந்துச்சுங்க. அது வேஸ்ட்டாக போகிற மாதிரி இருந்துச்சு. ஸோ அதை வந்து நம்ம ஒரு யூஸ்ஃபுல்லாக ஒரு ப ஒரு டிஷ் பண்ணி சாப்பிட்லான்னு சொல்லிட்டு அது வந்து நெல்லிக்காய் பச்சடி தாங்க பண்ணேன். ஸ்வீட் நெல்லிக்காய் பச்சடி, அப்புறம் கார நெல்லிக்காய் பச்சடி. இதில் வந்து ஒன்று பார்த்திங்கன்னா பெரிய பையனுக்கு பிடிக்கும், ஒரு டிஷ் பார்த்திங்கன்னா சின்ன பையனுக்கு பிடிக்கும். அது எதுன்னு சொல்லிட்டு நான் வீடியோக்குள்ள வந்து சொல்கிறேன். இது பாருங்கள், ம மரத்தில் வந்து நான் நிறைய நெல்லிக்காய் வச்சுருந்துச்சுங்க. இந்த மரம் பார்த்திங்கன்னா வச்சு நம்ம வீட்டில் ஒரு நாலு வருஷம் அஞ்சு வருஷம் இருக்காங்க. ஆனால் இந்த வருஷம் தான் வந்து நிறைய நெல்லிக்காய் வந்து நிறைய நெல்லிக்காய் வந்திருக்கு மரத்தில். சூப்பராக இருந்துச்சுங்க, கொத்து கொத்தாக சூப்பராக இருந்துச்சு நெல்லிக்காய் பார்க்கறதுக்கே. இதை நான் ஏன் பறிச்சேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நெல்லிக்காய் மரம் வந்து ஒரு கிளை மட்டும் சாஞ்சு படிக்கட்டில் ஸ்டெப்ஸ் ஏறும்போது ரொம்ப டிஸ்டர்பாக இருந்துச்சு. ஸோ அதனால் வந்து இன்றைக்கி நான் ஒரு முடிவு பண்ணி இந்த நெல்லிக்காயில் வந்து நம்ம ம அந்த கிளையில இருக்க நெல்லிக்காய் மட்டும் எல்லாத்தையுமே பறித்து பச்சடி பண்ணிவிட்டு மீதி வந்து நம்ம அந்த கிளைய வந்து வெட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணாங்க. நெல்லிக்காய் அன்றைக்கி பறித்தேன். அது மட்டும் இல்லாமல் எங்கள் ஏரியாவில் வந்து நிறைய பாம்புங்க இருக்குது. இப்போ மழை டைம்னால நிறைய பாம்புங்களும் வருது. ஸோ அது வந்து இந்த கெ மரத்தில் ஏறி கிளை வழியாக வந்து உள்ளே வீட்டுள்ளே வரதுக்குமே சான்ஸ் இருக்குது. ஸோ அதனால் நான் வந்து ஃபுல்லாக இந்த கிளைய வந்து நான் கட் பண்ணிட்டேன். நெல்லிக்காயெலாம் பறிச்சுட்டு இவ்வளோ நெல்லிக்காய் எனக்கு கிடச்சிச்சுங்க.
நிறைய நெல்லிக்காய் அதில் வந்து வேஸ்ட்டாக போச்சு. அதில் வந்து கீழே விழுந்துச்சு.
நெல்லிக்காய் வந்து நான் நிறைய அதில் வந்து நெல்லிக்காய் மரத்தில் இருக்க வண்டுலாம் இருந்துச்சு.
டெய்லியும் பார்த்தீங்கன்னா நெல்லிக்காய் வந்து கீழே கீழே கிடக்கும். அதனால் வேஸ்ட்டாக போகுதுன்னு சொல்லிட்டு மரமும் கிளையும் வந்து நம்மளுக்கு வந்து ரொம்ப டிஸ்டர்பாக இருந்துச்சு.
காம்பெல்லாம் எல்லாம் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நெல்லிக்காவை நல்லா தண்ணி பிடிச்சி க்ளீன் பண்ணிட்டு நல்லா ஃபுல்லாக வாஷ் பண்ணிட்டேன்.
ஸோ அதனால் இன்றைக்கி வந்து இந்த டிஷ் பண்ணலான்னு சொல்லிட்டு நெல்லிக்காவும் தேவைப்பட்டுச்சு.
ரெண்டு மூணு வாட்டி நல்லா வாஷ் பண்ணோன்னா அதில் இருக்க பூ பூச்சி வண்டுலாம் வந்து போகும்.
ஸோ நெல்லிக்காயெல்லாம் பறிச்சிட்டோம். அவ்வளோ நெல்லிக்காய் இருந்துச்சு.
போனதுமே வந்து நம்ம நான் ஒரு ஒயிட் ஒரு கிளாத் ஒன்று ஒரு டவல் எடுத்து அதை நல்லா ஈரம் போகிற மாதிரி நல்லா துடச்சிடணும்.
இதை வந்து நல்லா க்ளீன் பண்ணிட்டு அதில் இருக்க அந்த இலைகள் அப்புறம் அந்த கொஞ்சம் காம்பெல்லாம் எடுத்துட்டு நெல்லிக்காவை நல்லா வாஷ் பண்ணோம். அதில் வந்து நிறையா வண்டும் இருந்துச்சுங்க.
துடச்சிட்டு அது ம ஃபுல்லாக ட்ரை ஆகணும்.
ஸோ அதனால் வந்து வண்டுனா வந்து நெல்லிக்காய் உள்ளே இல்லை, வெளியே வந்து நான் அந்த மரத்தில் இருக்கு பார்த்தீங்களா, அந்த வண்டுங்க.
அந்த நெல்லிக்காய் வந்து ஒரு சொட்டு கூட தண்ணி இருக்கக்கூடாதுங்க. தண்ணி இருந்துச்சுன்னா நெல்லிக்காய் வந்து கெட்டு போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது.
அதே மாதிரி பாம்பு கூட வந்து எங்கள் வீட்டில் நிறைய பா எங்கள் வீட்டாண்ட வந்து நிறைய பாம்புங்க இருக்குது.
நெல்லிக்காய் பச்சடி வந்து கெட்டு போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ அதனால் நம்ம வந்து ஒரு கொஞ்சோண்டு தண்ணி கூட இல்லாமல் நல்லா ஃபுல்லாக க்ளீன் பண்ணி ஃபேன் காற்றுல நல்லா ட்ரை ஆக்கணுங்க.
ஸோ அந்த பாம்பு அந்த மரம் வழியாக வந்து அந்த கிள வழியாக மரத்தில் ஏறி கிள வழியாக வந்து உள்ளே விடுறதுக்கும் சான்ஸ் இருக்குது. ஸோ அதனால தான் வந்து நான் நெல்லிக்காய் பறிச்சிட்டேன்.
ட்ரை ஆனதுமே வந்து நம்ம பச்சடி பண்ண ஆரம்பிக்கலாம்.
இது பார்த்திங்கன்னா நிறைய நெல்லிக்காய் வந்து இருந்துச்சு.
நெல்லிக்காயில் வந்து நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது.
ஸோ அந்த நெல்லிக்காய் எல்லாத்தையுமே நல்லா வாஷ் பண்ணி அதை நல்லா ஒரு ஒயிட் கிளாத் போட்டு நல்லா டவலில் நல்லா துடைக்கணும்.
நம்ம வந்து ப குழந்தைங்க வந்து சின்ன பையன் பார்த்திங்கன்னா, என்னோடய சின்ன பையன் அவன் வந்து நெல்லிக்காய் வந்து பச்சையாக பறித்து பறித்து சாப்பிடுவான். அவனுக்கு ரொம்ப பிடிக்கும்.
துடைச்சிட்டு ஈரப்பதம் இல்லாமல் இருக்கும்போது நம்ம செஞ்சோம் மட்டும்தான் அதை வந்து நம்ம காலி வச்சு சாப்பிட முடியும்.
ஆனால் அவன் வந்து காரம் சாப்பிட பிடிக்காது. ஸோ அதனால் வந்து அவனுக்கு ஸ்வீட் மாங்காய் பச்சடி, வெறும் வெல்லம் மட்டும் போட்டு மாங்காய் பச்சடி.
இதை நம்ம செஞ்சுனா ஒரு நாலுலேருந்து அஞ்சு நாள் இல்லை ஒன் வீக் அவ்வளோதான் டைம் இதை நம்ம செய்யறதுக்கு செய்யறதுக்கு இல்லை வைக்கிறதுக்கு வச்சு நம்ம சாப்பிட்றதுக்கு.
பெரியவன் பார்த்திங்கன்னா காரம் சாப்பிடுவான், எனக்கும் காரம் பிடிக்கும். அது வந்து அதனால் வந்து அவனுக்கு வந்து காரம், இவனுக்கு ஸ்வீட்னால வெறும் ஸ்வீட் மட்டும் போட்டு ஃபஸ்ட்டு வந்து ஸ்வீட் பச்சடி பண்ணிடலாம்.
அதனால் வந்து நம்ம சீக்கிரமாக காலி பண்ணிடணும். ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு தான் பார்த்திங்கன்னா, நெல்லிக்காய் வந்து நான் வந்து ரெண்டு பாதியாக பிரிச்சுட்டேன்.
அந்த நெல்லிக்காய் இருந்துச்சு பார்த்திங்களா, அந்த நெல்லிக்காய் வந்து நான் ரெண்டு போர்ஷனாக பிரித்து வச்சுக்கிட்டேன்.
ரெண்டு டிஷ் செய்ய போகிறேங்களா, அதனால் ரெண்டு பாதியாக பிரிச்சுட்டு ஃபஸ்ட்டு வந்து அடுப்பில் ஸ்வீட் தான் செய்ய போகிறேன்.
ஒன்று ஸ்வீட் பச்சடி பண்ணுறதுக்கும் ஒன்று கார பச்சடி பண்ணுறதுக்காகவும்.
நெல்லிக்காயில் வந்து ஸ்வீட்டு.
ஸ்வீட் பச்சடி ஃபஸ்ட்டு பண்ணுறதுக்கு ஒரு வந்து கடாய் வச்சுட்டு அதில் வந்து நம்ம த தேவையான அளவு வெல்லம் போட்டுட்டு தண்ணி ஊற்றி நல்லா வெல்லம் கரையிற அளவு நம்ம வெல்லம் தண்ணி வந்து பாகெலாம் எடுக்கணும்னா வெல்லம் தண்ணியை தண்ணியில் வந்து நம்ம நெல்லிக்காவை கொதிக்க வைக்கணும்.
இப்போ ஸ்வீட் கிரேவிங்ஸ் வந்து நிறைய பேருக்கு இருக்கும் பார்த்தீங்களா. இப்போ டயட்டில் இருக்கவங்களுக்கு, வெயிட் லாஸ் வந்து க பண்ணுறவங்களுக்கு அவங்களுக்குலாம் வந்து ஸ்வீட் ஸ்வீட் கிரேவிங்ஸ்லாம் நிறையா இருக்கும். அந்த டைமில் வந்து நம்ம இந்த நெல்லிக்காய் சாப்பிட்டோம்னா நம்மளுக்கு வந்து ஹெல்த்து ஹெல்த் ஹெல்த் சைடாகவும் நம்மளுக்கு பெனிஃபிட்டாக இருக்கும்.
இதுதான் ப்ராசஸ்ஸு. நெல்லிக்காய் கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருந்தோம் பார்த்திங்களா, அந்த நெல்லிக்காய் வந்து இந்த வெல்லம் தண்ணியில் போட்டு தேவையான அளவு சால்ட்டு போட்டு நல்லா நம்ம வந்து கொதிக்க விடணும்.
நம்ம வந்து அவுட் சைட் ஃபுட் சாப்பிட மாதிரியே இருக்கும். ஸ்வீட்லாம் சாப்பிட்டோம்னா வெயிட் போடும் இல்லைங்களா, அது மாதிரி சாப்பிடாத அந்த அந்த பெனிஃபிட்டும் நம்மளுக்கு கிடைக்கும்.
கொதிக்க விட்டோம்னா அது வந்து நல்லா இப்போ வந்து முழுசு முழுசாக பெருசு பெருசாக இருக்க நெல்லிக்காய் வந்து நல்லா சுருங்கி அது வந்து அந்த வெல்லம் தண்ணியிலே சுண்டி வரணும்.
இதில் ஃபஸ்ட்டு வந்து ச ச வெல்லம் போட்டுட்டு வெல்லத்தை வந்து நல்லா கரைஞ்சதுமே அந்த வெல்லம் தண்ணியில் நெல்லிக்காய் போட்டு நல்லா நம்ம வந்து கொதிக்க வைக்கணும் மூடி போட்டு.
அதுதான் வந்து நம்மளுக்கு வந்து கரெக்டான பதம். செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க அது.
அது நல்லா கொதிக்கணும் தான்.
நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது நெல்லிக்காய் நெல்லிக்காயில்.
அதை வந்து அந்த அளவுக்கு நம்ம எவ்வளோ டைம் கொடுத்து நம்ம நெல்லிக்காவை நல்லா கொதிக்க வைக்கிறோமோ அந்த அளவுக்கு வந்து நெல்லிக்காய் வந்து கெடா கெட்டு போகாமல் இருக்கும்.
நெல்லிக்காய் வந்து பச்சையாக சாப்பிட மாட்டா சாப்பிடாத பசங்களுக்கு, புளிப்பாக இருக்குன்னு சாப்பிடாதவங்களுக்குலாம் வந்து நம்ம இது மாதிரி ஸ்வீட் பண்ணி கொடுத்தோன்னா நம்மளுக்கு அயன் சத்தும் வரும்.
ரொம்ப நாளைக்கு நம்ம வச்சு சாப்பிட்லாம்.
வெல்லத்தில் இருக்க அயன் சத்துமே நெல்லிக்காயோடு சேர்ந்து நிறைய நம்மளுக்கு வந்து சத்து கிடைக்கும்.
ரொம்ப நாளைக்குனா ஒரு ஃபோர் டு ஃபைவ் டேஸ் அவ்வளோதான் டைம். அது அதுக்குள்ளேயே நம்ம வீட்டில் இருக்கிறது காலியாக இருக்கிறது செஞ்சோம்னா சாப்பிடுவானுங்க.
குழந்தைங்களுக்கு இது மாதிரி செஞ்சு கொடுங்க, நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க.
இதில் என்ன பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து பிரேதிஷ்க்கு பிடிக்காது.
நெல்லிக்காய் வந்து உங்கள் வீட்டில் உங்கள் வீட்டாண்டையும் பக்கத்துலேயும் எங்கே பார்த்தாலுமே வந்து வேஸ்ட் பண்ணாதீங்க.
பிரேதிஷ் வந்து ஸ்வீட் அவ்வளோ பிடிக்காது, காரம் அவன் நல்லா சாப்பிடுவான்.
அதை வந்து நம்ம இது மாதிரி நெல்லிக்காய் பச்சடியாக செஞ்சு சாப்பிடுங்க. இது மாதிரி தாங்க ஆகணும்.
துவாரகேஷ்க்கு இதுதான் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அவன் வந்து காரம் சாப்பிட மாட்டான், ஸ்வீட் நிறையா சாப்பிடுவான்.
ஃபஸ்ட் நம்ம போட்டப்போ எப்படி இருந்துச்சு பார்த்தீங்களா, இப்போ பாருங்கள் எப்படி இருக்குது. இது வந்து நல்லா சுருண்டு சுருண்டு வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி வந்து வெல்லம் பாகில் வந்து நம்ம அதை வந்து ஊறணும்.
ஸோ அவனுக்கு வந்து ஸ்வீட்டில் வெல்லம் மட்டும் போட்டு அவனுக்காக இந்த நெல்லிக்காய் பண்ணியிருந்தேன் நான்.
இந்த அளவுக்கு இருக்கணும்.
எனக்குமே வந்து இப்போது சா சாப்பிடணுன்னு ஆசையாக இருந்துச்சுன்னா, இந்த ஸ்வீட் சாப்பிடணுன்னு ஆசையாக இருந்துச்சுன்னா இந்த நெல்லிக்காய் சாப்பிடுவேன்.
வெல்லம் தண்ணி வந்து இந்த அளவுக்கு இருக்கணும். ஃபுல்லாக சுண்டிடக்கூடாது. அப்போ தான் வந்து அதை வந்து நம்ம வச்சு சாப்பிடும்போது ப்ரிசர்வேட்டிவ் எதுவுமே இல்லாமல் நம்ம வந்து அந்த நெல்லிக்காய் அந்த சுகர் அந்த வெள்ளை வெள்ளை தண்ணியிலே வந்து அது வந்து நல்லா வந்து ஊறணும்.
ஸோ பார்த்திங்கன்னா இது வந்து துவாரகேஷ் ஸ்பெஷலாக செஞ்சுருப்பேன் நான். இது மாதிரி வந்து நான் நல்லா அதை வந்து நெல்லிக்காய் த அந்த வெல்லம் தண்ணி வந்து எந்த அளவு நம்ம சுண்ட வைக்கிறோமோ அந்த அளவுக்கு சுண்டி அது நல்லா நெல்லிக்காவுமே பார்த்திங்கன்னா நல்லா அந்த வந்து சுண்டி வரணும்.
அப்போ தான் வந்து நம்மளுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அது ரெடி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இப்போ வந்து நம்ம கார பச்சடி.
நல்லா நடுவில் நடுவில் வந்து அது வந்து நம்மளுக்கு விரிசல் விடும்.
கார பச்சடிக்கு அதே பேன்லேயே நம்ம வந்து க்ளீன் பண்ணிட்டு நெக்ஸ்ட்டு வந்து நான் தண்ணி ஊற்றிக்கணும்.
நெல்லிக்காய் பெரிய நெல்லிக்காய் வந்து நல்லா சுருங்கி வெந்து அந்த வெல்லத்தோடு நம்ம இது பண்ணும்போது தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
நல்லா தண்ணி ஊற்றி அந்த பேனை நல்லா கழுவிட்டு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கிட்டு எண்ணெயில் வந்து கடுகு உளுத்தம் பருப்பு, அப்புறம் பார்த்திங்கன்னா தேவையான அளவு அதில் வந்து ஒரு நான் நம்மளுக்கு அது எவ்வளோ காரம் வேணுமோ அந்த காரத்துக்கு ஏற்ற மாதிரி கா காஞ்ச மிளகா கிள்ளி போட்டுக்கணும்.
இது பார்த்திங்கன்னா கார நெல்லிக்காய். கார நெல்லிக்காய் பார்த்திங்கன்னா இதையும் வெல்லம் போடுவோம், ஆனால் வந்து இதில் வந்து தாளிப்பு போடுவோம். ஏன் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு அப்புறம் நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா கருவேப்பிலை, அப்புறம் காஞ்ச மிளகா, ரெண்டுலேருந்து மூணு காஞ்ச மிளகா போட்டு அப்புறம் நம்ம நல்லா அதை நல்லா ஃப்ரை ஆனதுமே அப்புறமேட்டு அந்த நெல்லிக்காய் இன்னொரு நெல்லிக்காய் பாதி எடுத்து வச்சோம் பார்த்தீங்களா, அந்த நெல்லிக்காய் வந்து நம்ம இது கூட ஆட் பண்ணிவிட்டு நல்லா அதை மிக்ஸ் பண்ணணும்.
ஃபஸ்ட் கருவேப்பிலை போட்டுக்கணும். ஒரு ரெண்டு மூணு கரு காஞ்ச மிளகா போட்டுக்கணும், நான் கிள்ளி போட்டுக்கிட்டேன். அது நல்லா ஃப்ரை ஆனதுமே இன்னொரு இன்னொரு போர்ஷன் எடுத்து வச்சுருந்தேன் பார்த்திங்கன்னா நெல்லிக்காய், அந்த தட்டில் அந்த நெல்லிக்காய் நல்லா கொட்டிட்டு இது கொஞ்சம் வதங்கணும்.
மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் வதக்கணும். வதக்கணுன்னா தான் அந்த வந்து நம்மளுக்கு அந்த டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும்.
இந்த நெல்லிக்காய் வந்து கொஞ்சம் ஹீட்லேயே நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம தேவையான அளவு வெல்லம் போட்டுக்கலாம்.
அதுவும் இல்லாமல் நம்மளுக்கு கெட்டு போகாமல் இருக்கும் சீக்கிரமாக. ஸோ அதெல்லாம் நல்லா வதக்கிட்டு வதங்கினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அது வந்து நெல்லிக்காய் முழுகிற அளவுக்கு தண்ணி தண்ணி விட்டால் போதும்.
வெல்லம் பச்சடிக்கு வந்து நிறைய வெல்லம் போட்டோம் பார்த்தீங்களா. ஆனால் இதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம வந்து கொஞ்சம் போட்டால் போதும்.
நம்ம தேவையான அளவு சால்ட்டு போட்டுக்கணும்.
ஏன்னா இது வந்து காரம் காரம் புளிப்பு இனிப்பு எல்லாமே கலந்தது அந்த பச்சடி.
நெல்லிக்காய் நல்லா வதங்குற அளவுக்கு நம்ம வ வதக்கிட்டோன்னே வதக்கிட்டோன்னே சால்ட்டு போட்டோன்னே முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கணும்.
இதில் வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து நல்லா வதங்கினதுமே தேவையான அளவு தண்ணி ஊற்றி நெல்லிக்காய் வந்து முழுகிற அளவு தண்ணி ஊற்றி அதை நம்ம கொதிக்க விடணும், வேக வைக்கணும்.
நெல்லிக்காயில் பார்த்திங்கன்னா நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. யார் யாருக்கெல்லாம் நெல்லிக்காய் பிடிக்கும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.
கொதிக்க வச்சு நல்லா வேக வச்சோன்னா வேக வெந்துடுச்சுன்னு சொல்லிட்டு நம்ம எப்படி பார்க்கலாம்னு பார்த்தீங்கன்னா, நெல்லிக்காய் வந்து முழுசாக இருக்க நெல்லிக்காய் வந்து நாலாக கட் பண்ணால் எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு வந்து நம்மளுக்கு பெருசாகிடும்.
நம்ம வந்து பெரிய நெல்லிக்காய் மட்டும்தான் பெனி பெனிஃபிட்ஸ்லாம் இருக்குது, இல்லை இல்லைன்னு சொல்லிட்டு யாரும் நினைக்கக்கூடாது. இது பார்த்திங்கன்னா நல்லா வந்து கொதிக்குது. கொதிச்சதுமே இதுவும் இந்த நெல்லிக்காய் வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சது நம்ம எப்படி கண்டுபிடிக்கலாம்னா, இதில் வந்து நடுவில் நடுவில் வந்து அந்த இது இருக்கும், விரிசல் இருக்கும்.
நம்மளுக்கு சூ நம்மளுக்கு வந்து அந்த விரிசல் வந்துடும். வெ நெல்லிக்காயில் விரிசல் வரும். அதை வச்சு நம்ம வந்து நெல்லிக்காய் வெந்துடுச்சு அப்படின்னு சொல்லி நம்ம கண்டுபிடிச்சிடலாம்.
நெல்லிக்காய் வந்து இப்போ நாலாக நம்ம கட் பண்ண இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்கும். அதுதான் நம்மளுக்கு வந்து வெந்துடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரியும்.
நெக்ஸ்ட்டு வந்து ஒன்றரை ஸ்பூன் வந்து நான் ஒன்றரை டீஸ்பூன் வந்து இது போட்டுட்டேன் மிளகாத்தூள்.
இதில் ஒன்றரை டீ ஒன்றரை டீஸ்பூன் வந்து மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கணும்.
மிளகாத்தூள் தானே காரம் கொடுக்குறது.
இதுதான் வந்து இதோட ஸ்பெஷலே.
இது வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
ஏன்னா மிளகாத்தூள் நம்ம ஆட் பண்ணிட்டோன்னா இந்த காரத்தன்மை இருக்கும்.
இந்த மிளகாத்தூள் போட்டு மிளகாத்தூள் கொஞ்சம் அந்த பச்சை ஸ்மெல் போனதுக்கப்புறம் நம்ம அடுத்து வந்து வெல்லம் சேர்த்துக்கலாம்.
காரம் வந்து பிரேதிஷ்க்கு ரொம்ப பிடிக்கும். காரமாக சாப்பிட்றது எங்கள் அத்தை செஞ்சு கொடுப்பாங்க காரமாக அந்த நெல்லிக்காய் பச்சடி செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க.
வெல்லம் வந்து இதுக்கு அவ்வளோவா தேவைப்படாது. நம்ம இனிப்புக்கு ஏற்ற மாதிரி தான் போட போகிறோம்.
அதே மாதிரி தான் நான் இன்றைக்கி ட்ரை பண்ணியிருந்தேன், செம்ம டேஸ்ட்டாக வந்துருந்துச்சி.
ஏன்னா வந்து இனிப்பு நம்ம ஃபஸ்ட்டு வாட்டி வந்து கொஞ்சம் வெல்லம் போட்டு அதை மிக்ஸ் பண்ணி இனிப்பு புளிப்பு காரம் உப்புலாம் பார்த்துட்டு நம்ம டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு இன்னும் கொஞ்சம் வந்து நம்மளுக்கு ரொம்ப காரமாக இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம தெரிஞ்சிச்சுன்னா இன்னும் கொஞ்சம் வந்து வெல்லம் ஆட் பண்ணிக்கலாம்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா இதுக்கு வெல்லம் வந்து கம்மியாக போட்டால் போதும். ஏன்னா நம்ம வந்து இது காரமாக தானே செய்கிறோம். அந்த அந்த ஃபஸ்ட்டு ஸ்வீட் செஞ்சோம் பார்த்தீங்களா, அந்த ஸ்வீட் நெல்லிக்காய்க்கு தான் வந்து வெல்லம் அதிகமாக தேவைப்படும். இதுக்கு வந்து லைட்டாக நம்ம போட்டால் போதும். நம்மளுக்கு பத்தாத மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம டேஸ்ட் பண்ணி பார்ப்போங்களா, உப்பு காரம்லாம் டேஸ்ட் பண்ணி போது பத்தலைன்னா வேணால் இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம்.
இதில் வந்து நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. இதுவும் அதே மாதிரி தான். நம்ம வந்து அந்த நெல்லிக்காய் புளி வெல்லம் தண்ணி ஊற்றுது, வெல்லம் போட்டதுமே வந்து அது நல்லா கொதிக்கணும்.
ஓகேங்களா? ஆட் பண்ணிக்கிட்டு மறுபடியும் வந்து நம்ம வந்து அதை நல்லா கொதிக்க விடணும். கொதிக்க விட்டு நல்லா சுண்டி வரணுங்க.
இந்த தண்ணி கூட வெல்லம் சேர்த்து நல்லா நெல்லிக்காய் வந்து இதுமாதிரி சுருண்டு நல்லா ஃபஸ்ட்டு வந்து இனிப்பு செஞ்சோம் பார்த்தீங்கன்னா, அதே மாதிரி வந்து இதுவும் நல்லா வந்து சுருண்டு வரணும்.
நெல்லிக்காய் வந்து நல்லா சுண்டி வந்ததுக்கு அப்புறம் தான் நம்மளுக்கு வந்து அந்த கெட்டு போகாத தன்மை வந்து இருக்கும். ப்ரிசர்வேட்டிவ் எதுவும் கலக்காமல் நம்ம எடுத்து வச்சு சாப்பிட்லாம்.
சுருண்டு வந்ததுமே நெல்லிக்காய் பச்சடி வந்து இதுவும் ரெடி ஆகிடும்.
செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க அந்த நெல்லிக்காய்.
நெல்லிக்காயில் வந்து நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது.
நெல்லிக்காய் யாருக்கெல்லாம் பிடிக்கும் கமெண்ட் பண்ணுங்கள்.
என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து நம்மளுக்கு நெல்லிக்காய் எப்படி தெரியும்னா, அதியமான் வந்து அவ்வை பாட்டிக்கு நெல்லிக்காய் கொடுத்தாருன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு ஸ்டோரி இருக்குது.
அப்புறம் பார்த்தீங்கன்னா நெல்லிக்காயில் வந்து ஒரு ஸ்டோரியே இருக்குது. அதியமான் வந்து ஔவை பாட்டிக்கு நெல்லிக்கனி கொடுத்தாருன்னு சொல்லிட்டு ஔவையார் வந்து நீண்ட நாட்கள் வந்து உயிரோடு இருக்கணுன்றதுக்காக ஔவை பாட்டிக்கு வந்து அதியமான் வந்து ஒரு அந்த நெல்லிக்கனி கொடுத்தான்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டோரி இருக்குது.
அது உண்மையா இல்லையான்னு சொல்லிட்டு நம்மளுக்கு யாருக்குமே தெரியாது. அதே மாதிரி வந்து பெரிய நெல்லிக்காய் கொடுத்தாரா சின்ன நெல்லிக்காய் கொடுத்தாரான்னு சொல்லிட்டு கூட நம்மளுக்கு தெரியாது. ஆனால் வந்து உண்மையிலேயே வந்து நீண்ட நாள் வாழ்றதுக்காக வந்து அதியமான் வந்து அவ்வை பாட்டிக்கு வந்து நெல்லிக்காய் கொடுத்தாங்கன்னு ஒரு ஸ்டோரி இருக்குங்களே.
அது வந்து பெரிய நெல்லிக்காய் கொடுத்தாங்களா இல்லை அரை நெல்லிக்காய் கொடுத்தாங்களான்னு சொல்லிட்டு யாருக்குமே தெரியாது. ஆனால் நெல்லிக்காய் அப்போ இருந்துச்சாலாம் தெரியாது.
ஆனால் அது வந்து உண்மையான ரீசன் தான்.
ஆனால் அதெல்லாம் நம்ம பார்க்காம உண்மையிலேயே வந்து நெல்லிக்காய்க்கு நிறைய வந்து ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது.
ஏன்னா நெல்லிக்காய் வந்து அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குங்க, அவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது.
முக்கியமாக பார்த்தீங்கன்னா கேன்சர்.
முக்கியமான என்ன பார்த்தீங்கன்னா கேன்சர்.
கேன்சரை நம்ம வந்து எதிர்த்து போராடுறதுக்காக நம்மளுக்கு உடம்புக்கு தேவையான வந்து ஆன்டி ஆக்சிடென்ட்டுங்க.
கேன்சரை வந்து எதிர்த்து போராடுறதுக்கு நம்மளுக்கு தேவையான வந்து ஆன்டி ஆக்சிடென்ட்ன்ற ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட் நம்மளுக்கு தேவைப்படுது.
ஆன்டி ஆக்சிடென்ட் வந்து நெல்லிக்காயில் நிறைய இருக்குது. இப்போ நம்ம ஒரு நெல்லிக்காய் வந்து சாப்பிட்றோன்னா அது வந்து ரெண்டு ஆப்பிளுக்கு சமம்னு சொல்கிறாங்க.
ஆன்டி ஆக்சிடென்ட் வந்து பார்த்திங்கன்னா நெல்லிக்காயில் நிறைய இருக்குது, அதிகமான சக்தி இருக்குது.
ரெண்டு ஆப்பிள் வந்து நம்ம வந்து ஆப்பிள் வந்து நிறைய பேரால் வந்து சாப்பிட்டு வாங்கி சாப்பிட முடியாது இல்லைங்களா?
ஸோ வந்து நம்ம ஒரு ஆப் ஒரு நெல்லிக்காய் சாப்பிட்றது வந்து ரெண்டு ஆப்பிள் சாப்பிட்றதுக்கு நம்மளுக்கு வந்து ஈடாக இருக்கும்.
நம்ம வந்து பெரிய நெல்லிக்காவை வந்து நம்மளுக்கு வந்து இப்போது வந்து ரேட்டு கம்மியாக கிடைக்கும்.
ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்மளால் நிறைய பேரால் வந்து ஆப்பிள் வந்து நம்மளால் வாங்கி சாப்பிட முடியாது.
அதை நம்ம வாங்கி வச்சுட்டு இப்போ வந்து ஒரு நாளைக்கு ஒரு நெல்லிக்காய் அப்படின்னு சாப்பிட்ணுங்க.
அப்படின்னா ஆப்பிளை விட வந்து நெல்லிக்காய் வந்து விலை மலிவாக இருக்கிறதுனால நம்ம நெல்லிக்காய் ஒரு நெல்லிக்காய் வந்து ஒரு பெரிய நெல்லிக்காய் ஒரு நாளைக்கு நம்ம சாப்பிட்டோம்னா ரொம்ப சக்தி இருக்கும்.
அதை சாப்பிட்டாலே நம்மளுக்கு வந்து நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. இப்போது சர்க்கரை நோய்க்கெலாம் வந்து ச ரத்தத்தில் வந்து சர்க்கரை அளவு அதிகமாக இருந்துச்சுன்னா அதை வந்து கம்மி பண்ணுறதுக்காக நெல்லிக்காய் சாப்பிட்லாம்.
அதே மாதிரி வந்து அரை நெல்லிக்காய், இந்த நெல்லிக்காய் பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு கிராம் சாப்பிட்ணும். ஒரு நாளைக்கு ஒரு கிராம்னு ஆறு மாதம் நம்ம தொடர்ந்து சாப்பிட்டோன்னு பார்த்தீங்கன்னா சர்க்கரையில் இருக்க ர ரத்தத்தில் இருக்க சர்க்கரை அளவு வந்து ரொம்ப கம்மியாகும், கரெக்டான அளவுக்கு வந்துடும்.
பெரிய நெல்லிக்காய் தான் சாப்பிட்ணுன்னு இல்லை. பெரிய நெல்லிக்காய் வந்து இப்போ நம்மள பெரிய நெல்லிக்காய் வந்து சின்ன நெல்லிக்காய்ன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா? அந்த சின்ன நெல்லிக்காய் வந்து ஒரு நாளைக்கு ஒரு கிராம்னு சொல்லிட்டு நம்ம வந்து மெஷர் பண்ணி அதை நம்ம ஒரு நாளைக்கு ஒரு கிராம் அப்படின்னு சொல்லிட்டு கணக்கு பண்ணி சாப்பிட்டாலுமே நம்மளுக்கு வந்து ஆறு மாதம் டெய்லி சாப்பிடும்போது நம்மளுக்கு ரத்தத்தில் இருக்க சர்க்கரை அளவு வந்து கம்மியாகுது.
அது உண்மைதான், டாக்டருமே சொல்லியிருக்காங்க. டெய்லியுமே ஒரு கிராம் நெல்லிக்காய் அரை நெல்லிக்காய் சாப்பிட்டோம்னா நம்மளோட சர்க்கரை அளவு வந்து மாத்திரையெல்லாம் சாப்பிட்றாங்க பார்த்தீங்களா, சர்க்கரை அளவு கம்மியாகணும்னு சொல்லிட்டு மாத்திரைங்க சாப்பிட்றத விட நம்ம வந்து இது மாதிரி வந்து நெல்லிக்காய் சாப்பிட்டோம்னா நம்ம இயற்கையாகவே நம்மளோட சக்க ரத்தத்தில் இருக்க சர்க்கரை அளவை கட்டுக்கு கொண்டு வந்துடலாம்.
அதுக்கு ரத்த ரத்தத்தில் இருக்க சர்க்கரை அளவு குறைக்கிறதுக்காக நிறைய பேர் மாத்திரைங்களை எடுத்துக்கிறாங்க. அது மாதிரி மாத்திரை எடுத்துக்காமல் நம்ம வந்து இந்த நெல்லிக்காய் சாப்பிட்டா ரொம்ப நல்லதுங்க.
அது மட்டும் இல்லாமல் ஹார்ட் அட்டாக் வராமல் இருக்கிறதுக்கும் நெல்லிக்காய் வந்து யூஸ் ஆகுது.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஹார்ட் அட்டாக்கு ஹார்ட் அட்டாக்கில் வந்து ஹார்ட் அட்டாக் வராமல் தடுக்கிறதுக்கும் நெல்லிக்காய் நம்ம யூஸ் ஆகுது.
இந்த பாருங்கள், இந்த ஸ்டேஜ்லாம் வந்து கரெக்டான ஸ்டேஜ்.
அப்புறம் வந்து ரத்தத்தில் இருக்க கெட்ட கொலஸ்ட்ரால்லாம் கரைஞ்சி நல்ல கொலஸ்ட்ரால் வரதுக்காகவும் நெல்லிக்காய் யூஸ் ஆகுதுங்க.
நெல்லிக்காயும் நல்லா சுருண்டு வந்துடுச்சு. தண்ணியுமே இந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா தான் நம்ம வந்து எடுத்து ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கும் கரெக்டாக இருக்கும்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா நெல்லிக்காய் வந்து கார பச்சடி வந்து ரெடி ஆகிடுச்சுங்க.
நெல்லிக்காய் வந்து அந்த தண்ணியில் நல்லா ஊறி சாப்பிட்றதுக்கும் சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டாக.
கார ப அதுவும் நல்லா சுண்டி வந்ததுக்கப்புறம் தயிர் சாதம், அப்புறம் பழைய சாதம் அது கூடலாம் வச்சு சாப்பிட்றதுக்கு வந்து நெல்லிக்காய் அந்த பச்சடி வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க.
இதுக்கு வந்து தயிர் சாதம், அப்புறம் பழைய சாதம், அப்புறம் வந்து தோசை, நம்மளுக்கு என்ன சாதம் இருக்கோ சாம்பார் சாதம், கிள்ளி போட்ட சாம்பார் சாதம் எல்லாத்துக்குமே நம்ம வந்து தொட்டுன்னு சாப்பிட்டு சூப்பராக இருக்கும்.
சாதத்துலேயும் பிசைஞ்சு சாப்பிட்லாம். நம்ம சைட் டிஷ்ஷாகவும் இட்லி தோசைக்கு வச்சு சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்குங்க.
செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க.
செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு நெல்லிக்காய். அப்புறம் பார்த்திங்கன்னா நான் வந்து இதை வந்து பேக் பண்ணுறதுக்காக பக்கத்து வீட்டிலலாம் கொஞ்சம் கொடுத்தேங்க.
இவ்வளோ தான் வந்து அன்றைக்கி இருந்துச்சு. இது பாருங்கள், நம்மளுக்கு தேவையான அளவு வந்து நம்மளுக்கு நெய்பர்ஸ்க்கெலாம் கொடுத்துட்டு மீதி வந்து இவ்வளோ இருந்துச்சு.
பக்கத்து வீட்டில் கொஞ்சம் கொடுத்துட்டு இவ்வளோ தான் இருந்துச்சு. எனக்கு வந்து கரெக்டாக இருந்துச்சு.
நான் எனக்கு வந்து இந்த இது கரெக்டாக இருந்துச்சு.
நான் எடுத்து வச்ச அளவுக்கு வந்து எனக்கு வந்து கரெக்டாக இருந்துச்சு.
எங்கள் மூணு பேருக்கு வந்து ஒரு பாட்டில் நான் எடுத்து வச்சேன். அந்த பாட்டிலில் நம்ம வந்து இனிப்பு, இதை வந்து இனிப்பு நெல்லிக்காய் பச்சடி, இதுவும் பாருங்கள் நல்லா ஊறி இருக்குது.
ரெண்டு பக்கத்து வீட்டிலலாம் கொடுத்தேன். சூப்பராக இருந்துச்சு சொன்னாங்க செம்ம டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க.
வெள்ளந்தண்ணியில் வந்து நல்லா ஊறி செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க.
டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க.
நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
நான் வந்து ரெண்டு பாட்டில் எடுத்து வச்சுருந்தேன்.
உங்கள் வீட்டில் வந்து நெல்லிக்காய் இருந்துச்சுன்னா நெல்லிக்காய் வேஸ்ட் பண்ணாமல் இது மாதிரி எதனா ஒரு நம்மளுக்கு குழந்தைங்களுக்கு கொடுக்குற மாதிரி நம்ம இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம், நம்மளும் சாப்பிட்லாம்.
ஒரு பாட்டில் வந்து ஸ்வீட் நெல்லிக்காய்க்கும், இன்னொரு பாட்டில் வந்து கார நெல்லிக்காய்க்காகவும் எடுத்து வச்சுருந்தேன். ரெண்டு பாட்டிலுமே எனக்கு ஃபுல்லாக வந்துச்சு.
எதனா வந்து தொட்டுக்கிறதுக்கு இல்லாத டைமில் இப்போ இந்த ஸ்வீட் நெல்லிக்காய் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து இந்த ஸ்வீட் கிரேவிங்ஸ் வரும் பார்த்திங்களா, வெயிட் லாஸில் இருக்கும்போது ஸ்வீட் கிரேவிங்ஸ் வரும் பார்த்திங்களா, அந்த டைம்க்கெலாம் வந்து நம்ம வந்து சாப்பிட்டோன்னா நம்மளுக்கு வந்து நம்ம ஹெல்த்துக்கும் நல்லது.
எங்கள் மூணு பேருக்கு வந்து இது வந்து இதுவே ஜாஸ்தி தான். ஏன்னா நாங்கள் வந்து நாங்கள் மூணு பேர் தான் இருக்கோம். ஸோ அதனால் வந்து நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வச்சு நாங்கள் சாப்பிட்டு காலி பண்ணிவிடுவோம். மூணு நாளில் வந்து மூணு நாளில் நாலு நாள் தான் எங்களுக்கு வருமே. நாங்கள் சாப்பிட்டு காலி பண்ணிவிடுவோம்.
நம்ம வந்து நம் அதில் வந்து சுகர் நம்ம சா சுகர் அளவு சேர்த்துக்காத அளவுக்கு நம்மளுக்கு நன்மையாகவும் இருக்கும்.
செம்ம டேஸ்ட் வந்து பாருங்கள். நல்லா வந்து அந்த வெல்லம் தண்ணி இருக்குங்களா, ஸ்வீட்டில் வந்து வெல்லம் தண்ணி இருக்கும். வெல்லம் தண்ணி வந்து நம்ம ஊறி அதில் ஊற வச்சு சாப்பிடும்போது இன்னும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
சூப்பராக இருந்துச்சுங்க. ரெண்டு பாட்டில் அளவுக்கு எனக்கு கரெக்டாக வந்துச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா அதே மாதிரி பார்த்திங்கன்னா நெல்லிக்காய் வந்து கொலஸ்ட்ரால், கெட்ட கொலஸ்ட்ராலை வந்து நம்மளுக்கு வந்து வெளியேற்றி நல்ல கொலஸ்ட்ரால் வந்து நம்ம உடம்பு தேங்கிறதுக்காகவும் யூஸ் ஆகுது.
புளிக்காது. அந்த புளிக்கிற தன் புளிப்பு தன்மை வந்து நம்மளுக்கு வந்து அவ்வளோவா தெரியாது. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா வெல்லம் தானே போட்டிருக்கோம், அதனால் வந்து புளி தன்மை வந்து ரொம்ப தெரியாது.
ஸோ உங்களுக்கு வந்து யாருக்கெல்லாம் வந்து நெல்லிக்காய் பிடிக்கும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.
அதே மாதிரி கார நெல்லிக்காவுமே வந்து அந்த காரம் காரம் உப்பு புளிப்பு எல்லாமே ஸ்வீட்டு இனிப்பு எல்லாமே கலந்த வந்து டிஷ்ஷு இது.
லாஸ்ட்டாக வந்து ரெண்டு பாட்டில் எனக்கு வந்து ஃபுல்லாகிடுச்சு. இந்த ரெண்டு பாட்டில் ஃபுல்லாகவுமே வந்து ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் தாங்க தாங்கும். அதுக்குள்ளேயும் நாங்கள் சாப்பிட்டு காலி பண்ணிவிடுவோம்.
உங்களுக்கு யாருக்கெல்லாம் வந்து நெல்லிக்காய் பிடிக்கும்?
நான் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா ஸ்கூல் வந்து வந்ததுமே ஃபஸ்ட்டு வந்து என் சின்ன பையன் வந்துட்டு அந்த ஸ்வீட் நெல்லிக்காய் தான் கேட்டானே.
யாரெல்லாம் வந்து நெல்லிக்காய் வந்து எது மாதிரி விதமாக சாப்பிடுவீங்க? நிறைய பேர் வந்து உப்பு மிளகாத்தூள் வச்சு சாப்பிடுவாங்க, வெறுமனே சாப்பிடுவாங்க, உப்பு வச்சு சாப்பிடுவாங்க.
அதை தான் கேட்டேன், அதை தான் சாப்பிட்டானே.
நீங்கள் எப்படி சாப்பிடுவீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.
பெரியவன் வந்து அந்த காரம் கார நெல்லிக்காய் சாப்பிட்டான்.
ஓகே, நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள்.
எனக்குமே ரொம்ப பிடிச்சிருந்துச்சுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம லைக் பண்ண நம்ம சேனல் நம்ம சேனலை வந்து எல்லாமே லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள்.
ஈவினிங் வந்ததுமே வந்து பசங்க வந்து ரெண்டு பேருமே சாப்பிட்டானுங்க. செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு, செம்ம ஃப்ரை டிஷ்ஷு. டோரா வந்து சாப்பிட்டான். டோரா வந்து நான் சொன்ன மாதிரியே வந்து ஸ்வீட் தாங்க சாப்பிட்டான்.
இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள்.
அவன் வந்து காரம் சாப்பிடவே இல்லை சுத்தமாக, ஸ்வீட் தான் சாப்பிட்டான்.
நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு வந்து நிறைய பேருக்கு வந்து நெல்லிக்காய் வந்து அந்த புளிப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பிடிக்காது.
அதே மாதிரி வந்து நீங்கள் வந்து நெல்லிக்காய் வந்து உங்கள் வீட்டில் எங்கே பார்த்தாலுமே வந்து வேஸ்ட் பண்ணாதீங்க. நிறைய நெல்லிக்காய் வந்து இப்போ நெல்லிக்காய் சீசன் டைமில் வந்து கீழே கொட்டுது.
நம்ம என்ன பண்ணுவோம், இந்த உப்பும் உப்பும் வெறும் மிளகாத்தூள் மட்டும் வச்சு சாப்பிடுவோம்.
அது மாதிரி வேஸ்ட் பண்ணாமல் உங்களுக்கு வந்து நெல்லிக்காய் தேவைப்படும் போது தான், நெல்லிக்காய் கிடைக்கும் போதெல்லாம் நீங்கள் வந்து இது மாதிரி எதனா டிஷ்ஷு செஞ்சு வச்சு நீங்கள் சாப்பிட்டு ஹெல்த் பெனிஃபிட்டாக நீங்கள்
அது மாதிரி சாப்பிடும்போது இது மாதிரி செஞ்சு ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல டிஃப்ரெண்ட்டான டே டேஸ்ட்டில் இருக்கும். லாஸ்ட்டாக வந்து எனக்கு ரெண்டு பாட்டில் இது மாதிரி கிடச்சிச்சிங்க.
ஹெல்த் பெனிஃபிட் வந்து உங்களுக்கு நிறைய கிடைக்குங்க நெல்லிக்காயில்.
செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள்.
குழந்தைங்களுக்கும் கொடுங்க. குழந்தைங்களும் நல்லா வந்து நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அவங்களுக்கு அதிகமாகும். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் எல்லாமே ஷேர் பண்ணுங்கள்.
பாய்.
நெல்லிக்காய் பாருங்கள், சூப்பராக இருந்துச்சுங்க பார்க்குறதுக்கே. மரத்தில் பார்க்கறதுக்கும் சூப்பராக இருந்துச்சு. Okay, thank you, bye.